உலகெங்கிலும் வாழும் T N T V தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று கூட சமூக ஊடகத்தில் ஒரு வாத விவாதம் என்னென்னா, தஞ்சை பெருவுடையார் கோவிலை அது திராவிட கட்டுமான கலை என்று பதினொன்றாம் வகுப்பு பள்ளிக்கூட பாடத்தில் சேர்த்திருக்காங்க, குறிப்பாக இந்த திமுக அரசு என்று என்றும், இது ஏன் என்று விமர்சனத்திற்கும் வாத விவாதங்களுக்கும் ஆளானதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, சோழர்கள் என்றாலே அவர்கள் ஏதோ பிராமணிய அடிவரடிகள், இந்த திராவிடர் கழகத்தினுடைய சார்பில் அவருடைய மொழியில் சொன்னால் பார்ப்பன அடிவரடி என்றும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய முன்னோர்களான ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய நிலத்தையெல்லாம் பிடுங்கி கொண்டு பார்ப்பனர்களுக்கு பிராமணர்களுக்கு கொடுத்தார் என்று சிலரும் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சோழ மன்னர்களை குறிவைத்து தாக்கி அவர்களை சிறுமைப்படுத்துவதற்கான முயற்சியில் இந்த திராவிட, பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய என்று இந்த இயங்களை சுமந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த திமுகவினுடைய ஆட்சியில் அந்த பள்ளிக்கூட பாட பாடத்தில் இதே பெருவுடையார் கோவிலை வந்து திராவிட கட்டுமான கலை என்று பெருமைப்பட குறிக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால தான் இந்த வாத விவாதங்கள் வருது. ஒரு புறம் நீங்கள் தமிழ் மன்னர்களை எல்லாம் சிலப்பதிகாரத்தை, திருக்குறளை எல்லாவற்றையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பன அடிவருடி, பாப்பா உள்ள கோந்துட்டு இருக்கிறான், பாப்பா எழுதின மாதிரி எழுதிட்டு இருக்கான் என்றெல்லாம் தொடர்ந்து எழுபது ஆண்டு காலமாக பரப்புரை செய்துவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் திராவிடத்தினுடைய ஸ்டிக்கர் ஒட்டுவதற்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தமிழருடைய பெருமைகளை எடுத்துக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அதை வந்து நீங்கள் தமிழர்களுடைய ஒரு எதிர்மறையான ஏதாவது ஒரு கருத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்துக்காட்டாக சாதி ஏற்றத்தாழ்வு தாழ்வுன்னு வச்சுக்கோங்களேன், இதை பற்றி குறிப்பிடும்போது தமிழர்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழர்களுடைய பெருமைகளை பற்றி குறிப்பிடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழர்களுடைய பெருமைகளை குறிப்பிட மாட்டாங்க, சிறுமைகளை மட்டுமே குறிப்பிட்டு விட்டு பெருமைகளை வந்து பார்த்திங்கன்னா திராவிட பெருமை என்று ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது தான் இந்த திராவிட பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய இவர்களுடைய வழக்கமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து தஞ்சை பெரியுடைய பெருவுடையார் கோயிலை மட்டும் நீங்கள் வந்து திராவிட கட்டுமானம் கலை என்று பெருமை கூறிக்கொள்கிறீர்கள். ஆனால் அதை படைத்த ராஜராஜ சோழனை வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பன அடி அடிவரடி என்று நீங்கள் முத்திரை குத்துகிறீர்கள் என்பதுதான் இந்த முரண்பாடுகளுக்கு காரணமாக இருக்குது. சரி, நம்ம இந்த காணொலியின் அடிப்படை என்னென்னா, முதல்ல இந்த திராவிடம், அதே போல் இந்த ஆரியம் என்கிற, அது குறிப்பாக திராவிட கட்டுமான கலைன்னு ஏன் வந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தா, சரி, அரசியல் ரீதியாக ரீதியாக தென்னிந்திய நல உரிமை சங்கத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் திராவிடர் கழகம் என்று வலுக்கட்டாயமாக பெயர் சூட்டினார் ஈ வே ராமசாமி பெரியார் அப்படிங்கிறது ஒன்று. அரசியல் ரீதியாக அவர்கள் இந்த இயக்க ரீதியாக திராவிடம் என்ற பெயர் வந்ததுக்கு காரணம் ஈ வே ராமசாமி பெரியார் தான். அதுக்கு முன்னாடி அரசியல் கட்சிகளுக்குலாம் திராவிடம் என்ற பெயரே இல்லை. தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதாவது பிராமணர்கள் அல்லாத இந்தியாவினுடைய முதல் அமைப்பான நீதி கட்சி நீதி கட்சி என்று அழைக்கப்படக்கூடிய தென்னிந்திய நல உரிமை சங்கத்துக்கே திராவிடர் கழகம்னு அவங்க பேர் வைக்கல, சரிங்களா? அது வந்து எல்லாம் கலகலத்து போய் அது ரெண்டாக பிரிஞ்சு போய் ஒரு லெட்டர் பேட் கட்சி போல் ஆன காலத்தில் தான் அதற்கு பெரியாரை வந்து தலைவராக்குறாங்க. அப்போ தான் அதற்கு வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா திராவிடர் கழகம் அப்படின்னு பெயர் மாத்துறார். அதுலேயும் ஏராளமான முரண்பாடுகள், நிறைய எதிர்ப்புகள் எல்லாம் கடந்து எப்படியோ அவர் தன்னுடைய வழக்கமான சூழ்ச்சியின் அடிப்படையில் அதை செஞ்சிடறான்னு பார்க்குறோம். எனவே அப்படி வந்ததான் அதுக்கு பிறகு வந்து திராவிடர் கழகம், அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம், தேமுதிக, மதிமுக, திமுகன்னு எல்லா திராவிட பெயர் கொண்ட கழகமெல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் பொலிட்டிக்கல் செயல்பாடுகள். இப்போது ஆர்கியாலஜிக்கல் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இன்றும் கூட, அதாவது தொல்லியல் சார்ந்த வரலாறு சார்ந்த தொன்ம வரலாறுகள் பற்றிலாம் பேசக்கூடிய பேராசிரியர்கள், வரலாற்று பேராசிரியர்கள், அதே போல் வரலாற்று ஆய்வாளர்கள் என்றெல்லாம் என்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறியப்படக்கூடிய முன்னணியில் இருக்கக்கூடிய இவங்களே வந்து பார்த்திங்கன்னா இது திராவிட நாகரிகம், இது ஆரிய நாகரிகம் அப்படின்னு பிரிக்கிறதை பார்க்குறோம். சரி, இதனுடைய அடிப்படை என்ன, அப்படி இது உண்மையிலே இருக்கா அப்படின்னு வந்து நம்ம ஆழமாக வந்து பார்த்திங்கன்னா ஊன்றி படிக்கும் பொழுது இந்த திராவிடம் என்கிற இந்த சொல்லை வந்து பார்த்திங்கன்னா டிராவிடியன் லாங்குவேஜ் லிங்குஸ்டிக் ஃபேமிலி, அதாவது திராவிட மொழி குடும்பம் என்கிற அடிப்படையில் ராபர்ட் கால்டுவெல் தான் முதன் முதலாக இந்த சொல்லை தான் வந்து அது சமஸ்கிருத சொல்லான இதை நான் குமாரில பட்டருடைய அந்த ஆவணத்தில், சமஸ்கிருத ஆவணத்திலேருந்து எடுத்து க கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறார் அவர். ஆனால் அவர் இன்னும் ஆழமாக சொல்லப்பட்ட பல கருத்துக்களை எல்லாம் இவங்க மறைச்சிட்டாங்க. குறிப்பாக அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, திராவிட மொழி குடும்பம் நான் சொன்னாலும் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த திராவிட மொழி குடும்பத்தில் மூத்ததாகவும் தனித்து எங்கே வல்லதும் வல்லதுமான ச தனிச்சிறப்புடைய மொழி வந்து தமிழ் மொழி அப்படின்னு சொல்கிறத மறைச்சிட்டாங்க. மற்ற மொழிகள் எதுவுமே வந்து சமஸ்கிருதத்தை வடமொழியை சார்ந்து தான் வாழ முடியும் அப்படிங்கிறதையும் மறைச்சிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையுமே திராவிட மொழி, திராவிட மொழி, திராவிட மொழி குடும்பம் என்று பொய்யை பேசி, இட்டுக்கட்ட பொய்யை பேசி, இப்போ தமிழே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த திராவிட குடும்பத்தில் பத்தோட பதினொன்று, அதற்கு முந்தி ஒரு மொழி ஆதி மொழி இருக்கிறது, அந்த மொழியிலிருந்து வந்ததுதான் தமிழ் என்பதாக இன்றும் கூட இதே இந்த வரலாற்று ஆசிரியர்கள், தொல்லியல் ஆய்வாளர்களை தங்களை காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள், நான் ஆயிரக்கணக்கான ரூபாய் விலை மதிப்புடைய புத்தகத்தை எழுதி சிந்துவெளியிலிருந்து அதே போல் கீழடி வரையிலும் என்றெல்லாம் புத்தகத்தில் எழுதுகிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் ஒட்டுமொத்தமாக இவருடைய ஒரே சுதியில் வந்து ஒரு அடிக்கக்கூடியது என்னவா இருக்கும், ஜால்ரா என்னவா இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இது திராவிட பண்பாடு, இது திராவிட கட்டுமானம், திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்றதா இருக்குது. இது முழுக்க முழுக்க ராபர்ட் கால்டுவெல் என்கிற அவர் கொடுத்ததே தவிர வரலாறு ரீதியாக, மானுடவியல் ரீதியாக, தொல்லியல் ரீதியாக திராவிடம் என்ற சொல்லோடு எந்த விதமான ஆதாரங்களும் சான்றுகளும் இதுவரை கிடைக்கவில்லை. அதாவது திராவிடம் என்கிற பெயரோடு ஒரு தொல்லியல் ஒரு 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 பானை ஓடாதுன்னு கிடைச்சிருக்கா அப்படின்னா கிடையாது. திராவிடம் என்கிற பெயரில் ஒரு வரலாற்று மொழியாக, எழுத்தாக ஏதாவது நீங்கள் வந்து வரலாற்று ஆவணங்களில் வந்து க கடந்த கால ஆவணங்கள் இருக்குன்னு பார்த்தா கிடையாது. திராவிடம் என்கிற சொல்லோடு ஒரு தமிழ் இலக்கியமாக இருந்திருக்கிறான்னு வந்து பார்த்தா கிடையாது. இன்னும் சொல்ல சொல்லக்கூட வந்து தெலுங்குலையும் கிடையாது, கன்னடத்திலையும் கிடையாது, மல மலையாளத்திலையும் கிடையாதுங்க. திராவிடம் என்கிற பெயர் பன்னெடுங்காலத்திற்கு முன்பாக முழுக்க முழுக்க சமஸ்கிருத மொழியில் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சொல்லாக திராவிடம் இருக்கிறது. ஆனால் இதை கட்டிக்கொண்டு இவர்கள் வந்து திராவிட நாகரிகம், திராவிட நாகரிகம் என்று சொல்வதற்கு காரணம் என்னென்னா, இந்த ராபர்ட் கால்டுவெல் என்கிற வெள்ளைக்காரர் கொண்டு வந்த திரா திராவிட ஒரு முன்னெடுப்பு. முன்னெடுப்புனா என்னென்னா, அவர் வந்து தென்னிந்திய மொழி குடும்பத்தை குறிப்பதற்கு நான் திராவிடம் என்கிற மொழி சமஸ்கிருதத்தில் இருக்கு, அதை நான் பயன்படுத்திக்கிறேன். ஆனாலும் கூட அதற்குள் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த மொழியாக தனித்து இயங்க வரக்கூடிய தனித்து இயங்கக்கூடிய திறன் படைத்த மொழியாக இருப்பது தமிழ் அப்படின்னு சொல்லிட்டார். அதெல்லாம் மறைச்சிட்டாங்க. இப்போது ஆரியன் அப்படிங்கிற கோட்பாடு எப்படா வந்துச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுவும் இதே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்காரர் தான். இவர் ராபர்ட் கால்டுவெல்ங்கிற வெள்ளைக்காரர் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் வந்து இவர் திராவிடியன் அப்படின்னு நிறுவறாரா. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம் ஜோன்ஸ்னு ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வெள்ளைக்காரர் தான். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள சமஸ்கிருத மொழியும் ரிக்வேதத்தில் அவர் வந்து சமஸ்கிருதம் கற்றுக்கிட்டு சமஸ்கிருத மொழியை படித்து பார்த்தோன்னே அவருக்கு மிகப்பெரிய ஒரு வியப்பு. சமஸ்கிருதத்தை வாசித்து ரிக்வேதத்தில் வாசித்ததுக்கு பிறகு இந்த சமஸ்கிருத மொழியில் உள்ள லெக்சிகன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த எழுத்து வடிவங்களில் சில எழுத்து வடிவங்கள், சொற்கள் இதெல்லாம் இருக்கு இல்லைங்க வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து பெர்சியன், கோத்திக், அதே போல் ரோமானிய இந்த மொழி, லாட்டின் உள்ளிட்ட மொழிகளோடு அவை வந்து ஒத்துப்போகின்றன என்பதை பார்த்து ஆச்சரியமாயிட்டார், பயங்கர வியப்பாயிட்டார். உடனே அவர் என்ன நினைச்சிட்டாரு, புரோட்டோ இந்தோ யூரோப்பியன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 கருத்தாளத்தை கொண்டு வர்றாங்க. அது எப்படின்னா, இந்தோ ஐரோப்பிய முந்து மொழி, இந்த இருக்கிற இந்தோ ஐரோப்பிய மொழிகளுக்கெல்லாம் ஒரு முந்து மொழி இருந்திருக்கணும், அந்த முந்து மொழியிலிருந்து கீழே இது வந்து இறங்கி வந்தது தான் சமஸ்கிருதம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அப்போது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சமஸ்கிருதம் என்பது இவர்களுடைய இந்த ஈரானிய, பெர்சிய, லாட்டின், ரோமானிய இந்த மொழி மொழியில் இருக்கக்கூடிய மொழிகளோடு ஒத்துப்போகுது என்கிற அடிப்படையில் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பாக ஜெர்மானியர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த ஆரியர்கள் என்கிற ஒரு கோட்பாட்டை கொண்டு வர்றாங்க. ஆரியர்கள் அப்படிங்கிற கோட்பாட்டை எது கொண்டு வரணும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இண்டோ ஈரானிய அந்த ஆரியர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த குறிப்பாக ஜெர்மனியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இருக்கிறதுலேயே தாங்கள் தான் உயர்ந்த ஒரு பிறவி, ஒரு மிக உயர்த்தப்பட்ட ஒரு மானுட குலம் என்பது போல கொண்டு வந்து அதற்கு ஆரியர்கள் என்று பெயர் சூட்டுவதற்காக, அதுவும் தூய ஆரிய குழந்தையை பெற்று பெற்றெடுப்பதற்கான வேலையெல்லாம் அந்த நாஜியினுடைய தலைவர் வந்து ஹிட்லர் பண்ணுறாரு. அதற்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் முப்பதாயிரம் குழந்தைகள்லாம் பெற்றெடுத்திருக்காங்க, தூய ஆரிய குழந்தைகள் அப்படின்லாம் கொண்டு வரதுக்காக முயற்சி பண்ணாங்கன்னு பார்க்கிறோம். எனவே இந்த கோ கோட்பாட்டை வைத்துக்கொண்டு மேக்ஸ் முல்லர், ஒரு வில்லியம் ஜோன்ஸ் போன்ற இந்த ஐரோப்பியர்கள் இதை இண்டோ ஐரோப்பிய என்பதை இவர்கள் இண்டோ ஆரியன் என்று பெயரும், இந்த இண்டோ ஆரியன் என்கிற அதெல்லாம் அந்த மொழி குடும்பத்தை, இதெல்லாமே மொழி குடும்பத்துக்கு தான் அடிப்படையாக கொண்டு வர்றாங்க, இந்த மொழி குடும்பத்தின் அடிப்படையில் கொண்டு வர்றாங்க. இங்கே கால்டுவெல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னிந்திய மொழி குடும்பத்தை வந்து திராவிட மொழி குடும்பம்ட்டார். அப்போது வட இந்திய இந்தோ ஐரோப்பிய என்று சொல்லக்கூடிய மொழி குடும்பம் என்பதைத்தான் இவர்கள் ஆரிய மொழி குடும்பமாகவும் ஆரியர்களாகவும், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்திய மொழி குடும்பத்தை திராவிடர்களாகவும், இது ரெண்டுமே இந்த பேர் சூட்டின பெருமான்கள் யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து வில்லியம் ஜோன்ஸு, இன்னொருத்தர் வந்து ராபர்ட் கால்டுவெல் என்கிற பிரிட்டிஷ் ஆட்சியிலே இங்கே வந்த வெள்ளைக்காரர்கள். அதற்கு முன்பாக இதற்கு எந்த விதமான சான்றுகளும் ஆதாரம் கிடையாது. எப்படி நீங்கள் வந்து திராவிடம் என்பதற்கு வரலாறு ரீதியான எந்த சான்றும் இல்லையோ, தொல்லியல் ரீதியாக எந்த சான்றும் இல்லையோ, மானுடவியல் என்று சொல்லக்கூடிய ஆந்த்ரபாலஜி என்கிற அடிப்படையிலும் எந்த சான்றும் இல்லையோ, அதே போல் நீங்கள் ஆரியம் என்பதற்கும் ஆந்த்ரபாலஜி ரீதியாகவும் தொல்லியல் ரீதியாகவும் வரலாறு ரீதியாகவும் சான்றுகள் கிடையாது. இந்த வெள்ளைக்காரர்கள் வைத்த பெயர் தாங்கள் பார்த்த மொழி குடும்ப ஆய்வுகளின் அடிப்படையில் வைத்த பெயரை வைத்து கொண்டு தான் இவர்கள் தொடர்ந்து இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. இது மிக மிக தவறானது. இப்போ வந்து என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்காலாம் போனீங்கன்னா அவங்க தெள்ள தெளிவாக டிராவிடியன் அப்படிங்கிற மொழி குடும்பத்தை அவர்கள் ம இந்த டிராவிடியன் க க கல்ச்சர் அப்படின்னு வந்து ஒன்று ரெண்டு இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பான்மையாக அவர்கள் முன்வைப்பது South Indian க கன்ஸ்ட்ரக்ஷன், சவுத் இண்டியன் ஆர்கிடெக்சர் அப்படின்னு தான் வைக்கிறாங்க. ஸோ இதுதான் சரியானது. எனவே நீங்கள் திராவிட என்கிற சொல்லை முற்றாக ஒழித்துவிட்டு ஆங்கிலத்தில் சவுத் இண்டியன் என்றும் தமிழில் வந்து தென்னிந்திய மொழி குடும்பம், தென்னிந்திய கலை என்று சொல்லட்டும். அதிலும் குறிப்பாக இதெல்லாவோட பியூட்டி என்ன தெரியுங்களா? இந்த ஒட்டுமொத்தமாக டிராவிடியன் ஆர்கிடெக்சர், அதாவது திராவிட கட்டுமான கலைன்னு இவங்க சொல்கிறாங்க வந்து பார்த்தீங்களா. இதில் நல்லா டீப்பாக ஆழமாக போய் பார்த்தீங்கன்னா இதற்கு எடுத்துக்காட்டு என்னென்னா தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலை சொல்கிறாங்க. சோழர்கள் கட்டியது அப்படின்னு சொல்கிறாங்க. சோழர்கள் கட்டியது எப்படா திராவிடம்ங்கிற பெயரில் வரும் அப்படின்னு ஒருத்தன் கூட கேள்வி கேட்கல. அதில் இந்த புண்ணியவான்கள், தொல்லியல் அறிஞர்கள், ஆய்வறிஞர்கள், ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் பணியாற்றக்கூடிய இந்த பேரறிவாளர்கள்லாம் ஒரு இந்த வார்த்தையை வந்து கேட்கவே இல்லை. எந்த இடத்துலையாவது சோழர்கள், ராஜராஜ சோழனுடைய எல்லாமே அவர் ஆவணப்படுத்தி வச்சுருக்காரு. ஒரு அஞ்சு ரூபா கூலி கொடுத்ததெல்லாம் எழுதி வச்சுருக்காரு. அவர் ஏன் வந்து திராவிட கட்டுமானம் எழுதி வச்சிருக்க எழுதி வச்சிருக்கலாம் இல்லை, ஏன் எழுதி வைக்கல? அந்த பெயரே கிடையாது அப்படிங்கிறது தான். எனவே தென்னிந்திய மொழி குடும்பம் என்கிற அடிப்படையில் ராபர்ட் கால்டுவெல் என்கிற சொன்ன இந்த கருத்தை வைத்துக்கொண்டு தென்னிந்தியா முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டுமான கலைகள் வந்து தென்னிந்திய கட்டு, அது கர்நாடகாவாகட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஹம்பி, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு உள்ள எல்லா கட்டுமான கலையுமே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தென்னிந்திய கட்டுமான கலைன்னு சொல்கிறது போல் டிராவிடியன் கட்டுமான கலைன்ட்டாங்க. ஆனால் இதில் நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க, இன்னும் ஆழமாக திராவிடிய கட்டுமான கலை அப்படின்னா என்ன அப்படின்னு உள்ள போய் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு மிக முக்கியமாக சொல்கிறது என்ன தெரியுங்களா? அந்த கோவிலில் விமானம் இருக்க வேண்டும். அதாவது வந்து கருவறைக்கு மேலே வந்து கோபுரம், அதாவது விமானம். அடுத்து மண்டபம் இருக்க வேண்டும், அடுத்து சிகரம் இருக்க வேண்டும், அப்புறம் கோபுரம் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட கோவிலுக்கு பேர் தான் திராவிட கட்டுமான கலை அப்படின்றாங்க. அப்படி பார்த்தா முழுக்க முழுக்க தமிழர் கட்டிய, தமிழர் மன்னர்கள் கட்டிய கோவில்களில் மட்டும்தான் இந்த அமைப்பு இருக்கிறது. மற்ற கோவில்களில் இந்த அமைப்பு இல்லை. அலங்காரத்துக்காகவும் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆக இது சொல்லக்கூடியது இந்த திராவிட கட்டுமான கோவில் கலை என்று இவர்கள் குறிப்பிடக்கூடியது அதனுடைய அம்சங்கள் எல்லாம் தமிழ் ஆகமத்தின்படி கட்டப்பட்ட மயன் என்று சொல்லக்கூடிய தமிழருடைய கட்டுமான க க கலையினுடைய மிகச்சிறந்த வித்தகனாக இருந்த மயன் கூறிய அவர் அருளிய அந்த ஆகம விதிப்படி கட்டும் கட்டிய தமிழர் கோவில்கள் மட்டும்தான் இதற்கு வந்து பொருந்தும். அதற்கு வைத்திருக்கிற பெயர் தான் திராவிட கட்டுமான கலை. எனவே இதுவும் ஸ்டிக்கர் ஓட்டுகிற வேலை தான். இதில் நாம் இந்த மாய்மாலத்தில் நாம் மயங்க வேண்டிய அவசியம் இல்லை. இவர்கள் சொல்லக்கூடிய ஆரியம் என்பதும் பிரிட்டிஷ்கார வச்ச பேர், திராவிடம் என்பது பிரிட்டிஷ்கார வச்ச பேர். எனவே தென்னிந்திய மொழி, தென்னிந்திய நாகரிகம், தென்னிந்திய என்று நாம் குறிப்பிடலாமே தவிர தென்னிந்திய பழங்குடிகள், தென்னிந்திய முந்து மொழி இதெல்லாம் சொல்லலாமே தவிர திராவிடியன் மொழி, திராவிடியன் புரோட்டோ திராவிடியன் லாங்குவேஜ் அப்படிங்கலாம் உருட்டுவது இனிமேல் வேலைக்காகாது அப்படிங்கிறது தான் நம்ம தமிழர்கள் தொடர்ந்து வலியுறுத்த வேண்டும். அறிவார்ந்த ஆய்வு களத்தில் உள்ளவர்களாம் இதை முன்னிறுத்த வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலிகளை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் T N T V தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.